அம்பத்தூர் அடுத்த மதனங்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவிகள் பிங்க் நிற ஆடை அணிந்து இன்பினிட்டி வடிவில் நின்றபடி உலக சாதனை படைத்தனர்.
தடைகளோ தோன்றும் ஏராளம், பிள்ளைகளை தான் பார்ப்பார் அடுப்பிலே போகும்.
சென்னை அம்பத்தூர் அடுத்த மதனங்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள சோகா இகேதா கலை அறிவியல் கல்லூரியில் உலக மகளிர் தினம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் திறந்தவெளி மைதானத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாணவிகள் பிங்க் நிற ஆடை அணிந்து இன்பினிட்டி வடிவில் அமர்ந்தபடியும் நின்றபடியும் பிரம்மாண்ட உலக சாதனை படைத்தனர். வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் யூனியன் புத்தகத்தில் இந்த உலக சாதனை இடம் பிடித்தது. பெண்களின் திறமைக்கு எல்லை இல்லை என்பதை குறிப்பிடும் வகையில் இந்த உலக சாதனை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சுட்டெரிக்கும் வெயிலில் உலக சாதனைக்காக நீண்ட நேரம் நின்று கொண்டிருந்த மாணவிகளுக்கு பாராட்டுகள் குவிந்தன. இறுதியில் உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழ் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது.